يا ترى هل تراني ناظر للكعبة وتغمرني بأمانة
அஸ்ஸலாமு அலைக்கும் மௌலவி.
وتغمرني بأمانة.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
போன வருடம் நான் ஹஜ் செய்வதற்காக சென்றிருந்தேன். அப்பொழுது சை செய்வதையும் ஹல்ப் செய்வதையும் நான் அவசர காரணத்துக்காக வேண்டி விட்டு விட்டு வந்து விட்டேன். அதற்காக அதுவும் பரிகாரங்கள் உள்ளதா மௌலவி?
ஆம், ஹஜ்ஜுடைய ருக்குன்கள் ஐந்து. இஹ்ராம் எனும் நிய்யத்து பற்றியும் அரஃபாவில் தரித்தல் எனும் விடயத்தை பற்றியும் ஓரிரு வாரங்களுக்கு முன்னால் எங்களுடைய இணையதளத்தில் பகிர்ந்திருக்கின்றோம். விரும்பியவர்கள் உங்களுக்கு வேண்டுமானால் சென்று பார்த்து கொள்ளுங்கள். ஆம், இப்போது நாம் விடயத்திற்கு வருவோம். ஹஜ்ஜுக்கு சென்றிருப்பவர்கள் தவாப், சாய், ஹல்க் இம்மூன்றிலும் ஏதாவது ஒன்றை உரிய நேரத்தில் செய்வதற்கு மறந்திருப்பார்கள் என்றால் அவர்கள் நாட்டிற்கு திரும்ப வருவதற்கு முதல் அவர்களுக்கு நேரம் கிடைக்கும் போது செய்து கொள்ளட்டும். அப்படி இல்லாமல் அவர்கள் அவசர தேவை காரணமாக நாட்டிற்கு வந்திருப்பார்கள் என்றால் அவர்களுக்கு எப்போது வசதி வாய்ப்புகள் இருக்கின்றதோ அப்போது நிறைவேற்றிக் கொள்ளட்டும். அதற்காக வேண்டி அதுக்கு பகரமாக ஆடு மாடு அறுத்து குர்பான் கொடுப்பதையோ அல்லது நோன்பு நோற்பதையோ நம்மளுடைய மார்க்கம் அனுமதிக்கவில்லை. எனவே தவாஃபுல் இஃபாதா, சாய், ஹல்க் இதை விட்டவர்கள் உங்களுக்கு வசதி வாய்ப்பு இருக்கின்ற நேரத்தில் நிறைவேற்றிக் கொள்ளுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.